நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறைய உழைக்கிறோம், ப்ராப்பராக தான் வேலை பார்க்குறோம், ரொம்ப கால்குலேட்டிவாக வேலையெல்லாம் எழுதி வச்சு பர்ஃபெக்டாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறோம். ஆனால் நமக்கு வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கல, நம்ம எதிர்பார்க்கிற பொருள் வளம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறோம். அதாவது நீங்கள் கனவு கண்டு காட்சிப்படுத்துங்க, பிரபஞ்சத்தோட கையை பிடிச்சிட்டு நடங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறேன். இதுல குறிப்பா ஒண்ணு செஞ்சாலும் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ், அது வந்து மனசுக்கு வீட்டுக்கு அந்த மாதிரி ஒரு வீட்டோட எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரு புது விஷயத்த சொல்றேன். அதாவது லவங்க பட்டை பொடி, லவங்க அதாவது பட்டை இருக்கு இல்லைங்களா, நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுற பட்டை, அந்த பட்டை வாங்கி பொடி பண்ணி வச்சுங்க. அந்த லவங்க பட்டை பொடி, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர், கல்லுப்பு, இது எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி நிலவாசப்படிக்கு பூசணும். நிலவாசப்படிக்கு பூசிட்டு அதே போல நீங்க சின்னதா வாசப்படியில ரெண்டு பக்கமும் அழகா ஒரு ரவுண்டா இதை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் போட்டுட்டு அதுலயும் ஒரு சின்னதா தாமரை மாதிரி கோலம், தாமரை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அப்ப தாமரை மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு நிலவாசல் படிக்கும் இந்த மஞ்சள் குங்குமத்தை தடவிட்டு, ப்ளஸ் வந்து உங்க வீட்டுல உள்ள பூஜை படங்களுக்கெல்லாம் இந்த மஞ்சள், அதாவது பட்டைப்பொடி கலந்த பட்டைப்பொடி, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர், கல்லுப்பு, கொஞ்சமா கல்லுப்பு சும்மா கொஞ்சமா ஒரு சிட்டிகையா போட்டுக்குங்க. கூடுதலா இதுல வந்து பூஜை படங்களுக்கு வைக்கும்போது ஏலக்காய் கூட நீங்க கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. இது போல கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து சுவாமிக்கு பொட்டு வச்சு விடுங்க. வீடு ரொம்ப அதாவது அதில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க சுவாமி படத்துக்கு வைக்கும்போது இன்னும் ரொம்ப வைப்ரேஷன் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது வந்து வீட்டுல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் வெளியேற்றிரும். இதெல்லாம் வச்சுட்டு ஊதுபத்திலாம் பொருத்தி வச்சுட்டு வீட்டோட எல்லா ஜன்னல்கள் டோர் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத எனர்ஜி சக்திகள் எல்லாம் வெளியேறட்டும். அது போலவே சூரிய வெளிச்சம் காலையில 6 மணில இருந்து ஒரு 8, 8:30 மணி வரைக்கும் சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி கிழக்கு பக்கத்துல எல்லாம் ஜன்னல்கள் இருந்ததுன்னா டெய்லி திறந்து வைங்க. 8 மணிக்கு மேல ஒரு வடகிழக்குல மட்டும் ஜன்னல் திறந்து வச்சுட்டு மற்ற எல்லா ஜன்னல்களும் மூடிருங்க. எல்லா ஜன்னல்களுக்கும் லேசா நீங்க வந்து ஸ்கிரீன் போடணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய விஷயம். கிழக்கு நீங்க அடைபட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆண்கள் ஜெயிக்க முடியாது. அப்ப கிழக்கு ஓப்பன் பண்ணணும் காலையில 6 to 8:30 மணி வரைக்கும். நான் சொன்ன இந்த வைப்ரேஷன் உள்ள இந்த நல்ல பொருட்களையும் நறுமணம் மிக்க பொருட்களையும் நீங்க வந்து நிலவாசல் படியில பூசுறது, கோலம் போடுற இடத்துல பூசுறது, சுவாமி படங்களுக்கு வைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல கொண்டு வரும். அதனால இதையும் செய்யுங்க. இது போன்ற நிறைய ஏராளமான தகவல்களை யூடியூப் லிங்க், அதாவது வாட்ஸ்அப் லிங்க் மூலமா உங்களுக்கு நிறைய கொடுக்க காத்திருக்கிறேன். அப்ப நம்ம இந்த லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல வந்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப்குள்ள நீங்க வந்துடலாம். அதுல வந்து அதன் பிறகு வந்து 15 நாளைக்கு ஒரு முறை நான் ஒரு பயிற்சி வகுப்பு கொடுக்குறேன் அந்த ஆன்லைன்ல ஜூம்ல. அப்ப அதையும் நீங்க வந்து தொடர்ந்து என் கூடவே நீங்க டிராவல் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில நிறைய மிராக்கிள்ஸை நீங்க சந்திப்பீங்க. ஃபேண்டாஸ்டிக்கா நான் கொடுக்க போறேன். ரொம்ப நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய பல ஆண்டுகளா என்னோட பதிவுகளை நம்மளோட இந்த சேனல்ல நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் பல வெற்றியாளர்களை உருவாக்கணும் குறைந்த கட்டணத்துல அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நிச்சயமா இது உங்க வாழ்க்கைய மிராக்கிளா மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கும். இதுல நான் சொல்லக்கூடிய இந்த ஜூம் லிங்க்ல வந்து உடல் நலத்துக்கும் டயபெட்டிக் ரிவர்சபிள் டயபெட்டிக்குக்கும் நான் சொல்ல போறேன். உடல் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் நோய்களுக்கு உண்டான தீர்வும் கொடுக்க போறேன். உங்களோட மனதை மாற்றக்கூடிய மலர் மருந்துகளை பத்தியும் பேச போறேன். நம்பர்ஸும் தொடர்ந்து கொடுக்க போறேன் ஒவ்வொரு விஷயத்துக்கும். அது போலவே இந்த மேனிஃபெஸ்டேஷன், வீட்டுல எப்படி தீபம் ஏற்றலாம், இதெல்லாம் 1 to 1 உங்களை நேரடியா வந்து ஜூம்ல உங்க வீட்டுக்கே உங்க வீட்டு வரவேற்பறையில இருந்து நீங்க என்னை சந்திக்கலாம். ஒவ்வொரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து ஜூம் லிங்க் மூலமா உங்க எல்லாருக்கிட்டையும் 15 அதை 1 hour நான் பேச போறேன். இதுக்கு குறைந்த கட்டணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால நான் சொல்ல அந்த லிங்க்ல வந்துட்டு உங்களோட அட்ரஸ் எல்லாம் அனுப்பி வைங்க, உங்களோட போட்டோ அனுப்பி வைங்க, உங்களுக்கு உண்டான கேள்விகளையும் அதில் கேளுங்க. உங்களுக்கு உண்டான என்ன ஃபீஸ் அப்படிங்கிறத நான் அந்த குரூப்ல போடுவேன். அதை நீங்க வந்து எந்த நம்பர்ல அனுப்பணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அனுப்பிட்டு நீங்க 15 டேஸ் ஒன்ஸ் அந்த பயிற்சி வகுப்புல நீங்க கலந்துக்கலாம். நிச்சயமா இது வந்து உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.